வணக்கங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் மீட்டப் அப்போது நைட்டெல்லாம் பேசிக்கிட்டே இருந்தோங்க. பேசிக்கிட்டு இருக்கும் போதே எங்கள் எல்லாத்துக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது என் ஃப்ரெண்டு ஒரு ஐடியா சொன்னான். உங்கள் எல்லாரையும் ஒரு பிளேஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறேன் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. பார்த்தீங்களா டைமை மூணு மணி ஆகுது. போய் பார்த்தா ஷாக் ஆயிட்டோங்க. கோமாளி படத்தில் ஜெயம் ரவி கேட்பார்ல, என்னடா பண்ணி வச்சுருக்கிறீங்க, அதே மாதிரி தாங்க எங்களுக்கும் இருந்துச்சு. அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா night ஃபுட்டு ஸ்ட்ரீட்டுங்க. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப ஜகஜோதியாக இருந்துச்சு. உள்ளே போய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், வெரைட்டி வெரைட்டியாக நிறைய இருந்துச்சுங்க. ஆனால் ஒரு சின்ன பயங்க, இதெல்லாம் சாப்பிட்டா நமக்கு வயிற்றுக்கு ஒத்துக்குமா, அதுவும் இந்த நேரத்தில் அப்படின்றதுனால என்ன பண்ணிட்டோம், ஒரு ரெண்டு சிக்கன் briyani மட்டும் வாங்கிட்டு அந்த இடத்துலேருந்து வெளியே வந்துட்டோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு டு நாலு இதுக்காகவே பிரியாணிக்காகவே நிறைய பேர் வராங்களாங்க. அந்த டூ ஹவர்ஸ் மட்டும் அவ்வளோ வந்து சேல்ஸ் ஆகுதாங்க. அங்கே சேல்ஸ் பண்ணுறவங்க சொல்கிறாங்க. இந்த பேரே ரெண்டு மணி பிரியாணியாங்க. இது கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? கேள்விப்பட்டிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றிங்க.